அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈஸியான முறையில் Hair oil எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிங்கன்னா முடி நல்லா வளரும். அப்புறம் வெள்ளை முடியெல்லாம் போயிடும்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இதை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிங்கன்னா வெள்ளை முடி வந்து கம்மியாகும். இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வெள்ளை முடி வருதுன்னா அவங்க இது கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா வெள்ளை முடி வந்து அதிகமாக வராது, கம்மியாகிட்டே வரும். அப்புறம் வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் இதை வந்து யூஸ் பண்ணினீங்கன்னா முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்லாவே பிள்ளைங்களுக்கெல்லாம் வரும். நம்ம பெரியவங்க யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா முடியும் நல்லா வளரும், இந்த வெள்ளை முடி இதெல்லாம் கம்மியாகும். இது வந்து ரொம்ப ஈஸியான முறையில் செய்கிறது தான். ஆனால் இதை வந்து கண்டினியூவாக நம்ம எப்போதுமே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இந்த குவான்டிட்டி வந்து அரை லிட்டர் எண்ணெய்க்கு தான். கரிஞ்சீரகம் மூணு டேபிள் ஸ்பூனு, ரெண்டும் ஒரே குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு லைட்டாக மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து வறுத்து பொடி பண்ணலை, சும்மாவே மிக்சியில் வந்து ஒரு அரை அரைச்சிட்டேன். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா எண்ணெய் வந்து கலர் வந்து கொஞ்சம் நல்லா டார்க் கலர் மாதிரி கிடைக்கும். நான் வந்து சும்மா தான் போட்டேன். நான் வந்து வீட்டில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லாட்டி செக்கில் ஆட்டின எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை வாங்கிக்கோங்க. இல்லாட்டி வேறு எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் நாட்டு மருந்து கடையில் அங்கெல்லாம் கிடைக்கும். நான் வந்து ஒரு மூணு கப் மாதிரி எடுத்துருக்கிறேன். அரை லிட்டர் அளவுக்கு இந்த எண்ணெயை எடுத்துருக்கிறேன். எண்ணெயை வந்து கேஸ் அடுப்பில் வச்சு சூடு காட்டுங்க. சூடு காட்டுறப்ப உடனே அந்த பவுட்ரை போட வேணாம். கொதி வர சமயத்தில் அந்த பவுட்ரை போடுங்க. இந்த மாதிரி லைட்டாக கொதி வர சமயத்தில் இந்த நான் பவுட்ரை போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேணாம். சில இதெல்லாம் சொல்லுவாங்க அரை மணி நேரம் கொதிக்க வைங்க, கால் மணி நேரம் கொ எண்ணெய் வந்து சுண்டணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. இந்த எண்ணெயை வந்து ஒரு கொதி வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு கொதிச்சா போதும். அந்த கலர் சேஞ்ச் ஆகுனா போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் இதை வந்து நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நான் மூடி வச்சுட்டேன். மறுநாள் தான் நான் வந்து இந்த எண்ணெயை வந்து நான் பாட்டிலில் ஊற்றுவேன். நான் இந்த பாருங்கள், எண்ணெய் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. அரைச்ச பவுட்ருலாம் அப்படியே கீழேயே இருக்குதுங்க. நம்ம வடிகட்டுறப்ப வந்து வடி கூட கட்ட வேணாம், பொறுமையாக பாட்டிலில் ஊற்றினாவே போதும். அந்த பவுட்ருலாம் அப்படியே கீழே தான் இருக்கும். பாருங்கள், சூப்பரான Hair oil ready ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஈஸியான மெத்தடு, அடிக்கடியும் செஞ்சு கண்டினியூவாக இதை நம்ம எப்போதுமே நம்ம செய்யலாம். ஹேருக்கும் இது ரொம்ப நல்லது. சில பேர்லாம் வந்து நிறைய பவுட்ரு போட்டு நிறைய கலெக்ட் பண்ணி செய்வாங்க. அதெல்லாம் என்ன ஒரு டைம் செய்வாங்க, கண்டினியூவாக அதெல்லாம் எப்போதுமே நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஹேருக்கும் ரொம்ப நல்லது. வெள்ளை முடி வந்து அதிகமாக வராது, முடியும் வந்து நல்லா வளரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.